Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் இருக்குங்க. ஒரு சில பேருக்கு ஹெல்த் ஓரியன்டா, ஒரு சில பேருக்கு என்டர்டெய்னிங்கா, ஒரு சில பேருக்கு இன்ஃபர்மேட்டிவான ஷோ இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணும். நம்மளோட இந்த ஷோல எல்லா விஷயங்களையும் சேர்த்து உங்களுக்காக வழங்கிட்டு வரோம். இன்னைக்கு உங்களுக்காக என்னென்ன சூப்பரான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல நோய்க்கு வந்து பஞ்சமே இல்லைங்க. வித்தியாச வித்தியாசமா என்னென்னவோ நோயெல்லாம் வருது. இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. யோகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இது எல்லாத்துல இருந்தும் நம்மளை வந்து காத்துக்க முடியும். இன்னைக்கு நம்மளோட யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்ரா, வியான முத்ரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்மள உடலில் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி பஞ்சபூதங்கள் வந்து நம்ம கைகளில் வந்து இருக்குது, அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அது மாதிரி வந்து நம்மள உடம்புல வந்து பஞ்ச பிராணாஸ் இருக்குது. அதாவது வந்து பிராணா, அப்பானா, உதானா, வியானா, சமானா அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி உப பிராணாஸும் வந்து இருக்குது. நாகா, கூர்மா, கிரிகரா, தனஞ்சய, தேவதத்தா அந்த மாதிரி இருக்குது. ஒவ்வொரு பிராணாவும் ஒவ்வொரு வேலையை வந்து செய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் வந்து அப்படியே வந்து அந்த பிராணாங்களை வந்து அப்படியே பிரிச்சுக்கோம். இப்போ பிராணானா இங்கே வந்து நம்ம செஸ்ட் கிட்ட இருக்க மாதிரி வரும், சமானானா வயிற்றுக்கிட்ட வரும், அப்பானானா நம்மளோட லோயர் பாடியிலேருந்து பார்த்துக்கும். அதை மாதிரி ஒவ்வொரு வாயும் வந்து ஒன்று ஒன்று வேலையை வந்து பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே கரெக்டாக வந்து சமநிலையில் அந்தந்த பிராணாஸ் வந்து கரெக்டாக வேலை செஞ்சுட்டு இருந்துச்சுன்னா நம்ம உடலுக்கு வந்து எந்த தீங்குமே வராது, கரெக்டாக இருக்கும், எந்த நோய்கள் இருந்தும் வரவும் வராது. ஸோ இப்போ அதெல்லாம் நம்ம கரெக்டாக வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி முத்திரைகள்லாம் வந்து நமக்கு நல்லாவே யூஸ் ஆகுது. இப்போ அதுக்கு நமக்கு என்ன பண்ணுதுங்கிற மாதிரி நம்மளுக்கே தெரியும் இல்லையா? இப்போ வந்து நம்ம உடலில் வந்து என்ன ஆகுது அப்படின்ட்டு. இப்போ சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கான்ஸ்டிபேஷனாக இருக்குது, அதாவது மலச்சிக்கல் அதிகமாக இருக்குது, வயிற்று வலி அதிகமாக இருக்குது, அது பைல்ஸ் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அப்பான வாயு வந்து சரியாக வந்து வேலை செய்யலை, அதாவது லோயர் பாடியிலேருந்து சொல்கிறேன். ஸோ இப்போ அதுக்குள்ளே வந்து முத்திரை வந்து செய்யணும். செஞ்சோம்னா கொஞ்சம் இதாகும், கொஞ்சம் ஆசனாஸ் அந்த மாதிரி செய்யணும். அப்புறம் சாப்பிட்ற பொருளையும் கொஞ்சம் எடுத்துக்கணும். அது மாதிரி வந்து கரெக்டாக வந்து நம்ம ஈக்குவலைஸ் பண்ணிட்டு வந்தோம்னா ஓகே ஆகிடும். இப்போது இந்த பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து வியானா முத்திரை வந்து பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்படி ரெண்டு கைகள் இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த ரெண்டு விரலையும் மடிச்சுக்கோங்க. ஆள் காட்டி விரல், நடு விரல், அதில் வந்து இந்த கட்டை விரலோட நுனியை சேர்த்து வச்சுக்கோங்க. மற்ற ரெண்டு விரலும் சேர்ந்துருக்கணும். அதே மாதிரி இடது கையிலையும் அதே மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். வச்சுட்டு அப்படியே வந்து திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நம்மளோட மடியில் வந்து உட்காந்து, இப்போ உட்காந்துருக்கிறதுனால நம்ம வந்து மடியில் வைக்கிறோம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வந்து இந்த முத்திரையை வந்து நிற்கும் போதும், நடக்கும் போதும், படுக்கும் போதும், படுத்துட்டு இருக்கும் போதோ, இல்லை ட்ராவல் பண்ணும் போதோ எப்போ வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இதில் அப்படியே இருக்கலாம் சில வினாடிகள்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கண்களை மூடி செஞ்சோம்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா அந்த ஃபீல் வந்து நல்லாவே கிடைக்கும். இப்போது இந்த வியான முத்ரா செய்கிறதுனால வந்து என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து ஓவராக வந்து இதாகும், அதை என்ன ஸ்வெட்டிங் ஆகுது, வேர்வை வந்து வந்துக்கிட்டே இருக்கும், அப்படியே ஊற்றி தண்ணி வந்து அப்படியே ஊற்றிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து நம்மளோட வந்து சிறுநீர் கழிக்கிறது வந்து ரொம்ப நேரம் வந்து அவங்களால அடக்க முடியாது, நிறைய போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாவே அவங்க லேசியாக இருப்பாங்க. ஏதாவது வேறு ஒரு ஆளை செஞ்சோம்னா சோம்பேறித்தனமாக இருக்கிறது, அப்புறம் பார்த்துக்கலாம் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்கும். இப்போது இந்த முத்திரை வந்து செய்யும் போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து எல்லாமே வந்து நம்ம தடுத்துக்கலாம், அதுலேருந்து வந்து நம்ம விடுபட்டுக்கலாம். இது செய்ய செய்ய தான் வந்து இதோட நமக்கு பலன்கள் வந்து நமக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த முத்திரையை கண்டிப்பாக வந்து 15 நிமிடங்கள் செஞ்சே ஆகணும். 15 நிமிடம் அவங்க வந்து ஃபுல்லாக பண்ண முடியலன்னா நீங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணியும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். காமனாக இருக்கக்கூடிய முத்திரைகள் அந்த மாதிரி செய்யலாம். எல்லாராலையும் எல்லா முத்திரைகளையும் எல்லா ஆசனங்களாலையும் செய்ய முடியாது. நமக்கு என்ன தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒவ்வொருத்தர் இண்டிவிஜுவலுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்க மாறுபடும். அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம இதை பண்ணிக்கணும். இது வந்து ஹை பிபி இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்துமே ரொம்பவே நல்லதாக இருக்கும். இது வந்து இந்த சக்ராஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 7 சக்ராஸ் இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து மூலாதார சக்ரா, சுவாதிஸ்தான சக்ரா, மணிப்புர சக்ரா, அனஹாட்டா சக்ரா, விஷுதி சக்ரா, ஆக்னேய சக்ரா, அக்னி சகசார சக்ரா இருக்கும். இப்போ இது வந்து நமக்கு எது வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சாக்ரல் சக்ரான்னு சொல்லிட்டு சொல்கிறோம். வயிற்று பகுதியில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாகும். இதனால வந்து க்ரியேட்டிவிட்டி வந்து அதிகமாகும். அதோட ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா அதை மாதிரி ஒவ்வொரு சக்கராக்கும் அது ஒரு ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. இப்போ இதில் இந்த சாக்ரல் சக்கரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு க்ரியேட்டிவிட்டி நல்லா வந்து யோசிக்க வந்து உங்களுக்கு தூண்டும், நல்லா திங்க் பண்ண தோணும். அதனால வந்து நிறைய வந்து பலன்கள் இருக்குது. இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவிதைகள்லாம் எழுதுவாங்க, நல்லா கதைகள் எழுதுவாங்க. அவங்களுக்குலாம் கொஞ்சம் அந்த கற்பனை திறன்கள் நல்லா க்ரியேட்டிவிட்டி இருந்தால் மட்டும்தான் அவங்களால அந்த மாதிரிலாம் பண்ண முடியும். அப்போ அவங்களுக்கு என்ன அர்த்தம், அந்த சக்கரம் வந்து நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். எல்லாரை விட அந்த சக்கரம் அவங்களுக்கு வந்து அதிகமாக வேலை செய்யுது அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொரு திறமை இருக்கும். அது மாதிரி தான் வந்து இது அந்த பேஸ் பண்ணி எல்லாமே வந்து இந்த சக்ராஸ் வாயுஸ்னால பேஸ் பண்ணி தான் எல்லாமே வந்து வருது. சரி, இந்த வந்து முத்ராவை வந்து இன்னும் ஒரு முறையை வந்து செஞ்சிடலாம். ஆள்காட்டி விரல், நடுவிரல், கட்டை விரல், 3 விரலையும் சேர்த்து வச்சுக்கலாம். மற்ற 2 விரலையும் வந்து நீட்டிடலாம். 20 வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரை வந்து எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள்.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிற கனவுகளோடையும் ஆசைகளோடையும் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே ஈஸியா இவர் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் டீச் பண்ண போற விஷயம் என்ன அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோம், என்ன மாதிரியான வேர்ப் ஃபார்ம்ஸ் நம்ம பார்க்க போறோம், அதை எப்படி வச்சு சென்டென்ஸ்ல எழுதலாம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னது ரீகாலேஷன், நினைவூட்டல் இல்லையா? ஸோ ரீகாலேஷன் எதுக்கு பார்க்குறோம், இப்போ என்ன கத்துக்கிறோம் அப்படிங்கிறத ரீகால் பண்ணி பார்க்கும்போது அதனோட தொடர்ச்சியா நமக்கு கொண்டு வரதுக்கு ஈஸியா இருக்கும். அப்ப ரீகால் நினைவூட்டல் அப்படின்னு எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதுலயும் நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்க்குறோம், நெகட்டிவ்ஸ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல நமக்கு என்ன இருக்கு, பாசிட்டிவ்ஸ் இருக்கு, நெகட்டிவ்ஸ் இருக்கு அண்ட் இன்ட்ராகேட்டிவ்ஸும் இருக்கு. அது நம்ம ஃபாலோ பைல பார்ப்போம். இப்போ நம்ம பாசிட்டிவ்ஸ் வந்து நல்லாவே எழுத ஆரம்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். நெகட்டிவ்ஸ்மே ஓரளவுக்கு நம்ம கொண்டு வர ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அப்போ அந்த நெகட்டிவ்ஸ் அப்படிங்கும் போது முடிஞ்ச விஷயங்களை அதுல அந்த முடிஞ்ச விஷயத்துலையும் பண்ணலை, முடிக்கலை, இல்லை கொடுக்கல அப்படிங்கிறது, இல்லை அப்படிங்கிறது, இல்லை பண்ணலை, நாட் அப்படிங்கிறத, இந்த மாதிரி விஷயங்களை வந்து எப்படி கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அது கூடவே என்ன பார்த்துட்டு இருக்கோம், வேர்ப் ஃபார்ம்ஸ், அதாவது செயல் வார்த்தைகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த செயல் வார்த்தைகளுமே V1ல எப்படி, V2ல எப்படி, V3ல எப்படின்னு பிரிச்சு எழுதலாங்கிறதையும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி எழுதலான்றதை பார்க்கும்போது என்னது, ஸோ V1 form present, அந்த ப்ரெசென்ட்ல அதனுடைய தமிழாக்கம் தெரியுதுன்னும் போது நம்மளால ஈஸியா சென்டென்ஸ் எழுதும் போது புரியும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கிறதுல எப்படி இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன, அந்த வேர்ப் ஃபார்ம்ல எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலான்றது சொல்லி கொடுக்குறவாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதுல எக்ஸ்க்ளூசிவா நம்ம பார்க்கறது வந்து நெகட்டிவ். ஸோ எதுவாக இருந்தாலும் நமக்கு என்ன வேணும், வேர்ப் ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? ஸோ வேர்ப் ஃபார்ம்ஸ் என்னும் போது V1, V2 and V3. So V1 என்னும் போது ப்ரெசன்ட், V2ங்கும் போது பாஸ்ட் இல்லையா, V3ங்கும் போது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் உங்களுக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா ஸ்டாண்ட் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஸ்டாண்டுங்கிறத வந்து ரெண்டு இடத்துல சொல்லுவாங்க. ஒன்று வந்து நிற்கிறது, நம்மளை வந்து ஸ்டாண்ட் அப் அப்படிங்கிறது. இன்னொன்று வந்து நம்ம பொருட்களை வைக்கக்கூடிய அலமாரிகளை கூட ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அலமாரினா ஷெல்ஃப் இல்லை ஷெல்ஃப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் அந்த பிளாஸ்டிக்ஸ்ல சொல்லக்கூடியதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்டாண்ட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ ஸ்டாண்ட் எப்படியா இருந்தாலும் அந்த ஸ்டாண்டுங்கிறது என்ன பண்ணும், அது தானாவே நிற்கும். நம்ம போய் அதை கையில பிடிச்சிக்க போறது இல்லை இல்லையா? ஸோ அப்போ ஸ்டாண்டுனாலே என்னது, நிற்கிறது தான். அந்த நிற்கிறத வந்து வித்தவுட் எனி ஹெல்ப், யாரோட உதவியும் இல்லாம அது நிற்கிறது இல்லையா? இப்போ ஸ்டாண்டுங்கிறது நமக்கு என்ன, ரெண்டுமே நமக்கு ஒரே மீனிங் தான், நிற்கிறது தான். ஸோ அது வந்து either a human being or to be object, யாரா இருந்தாலும் நிற்கிறது தான். அதுக்கப்புறம் வந்து இது என்ன சொல்றது அப்படின்னா ஸ்டுட். V2 V3 ரெண்டுமே அப்படிங்கிறது என்ன சொல்லலாம்னா ஸ்டுட். ஸோ ஸ்டுட் அப்படின்னு எடுக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா நின்றது அப்படிங்கிறது.
ஸோ ஸ்டாண்டுங்கும் போது நிற்க, ஸ்டுட் அப்படிங்கும் போது நின்றது. அப்போ அது வந்து it stood that. அப்போ அந்த it stood தட்னா என்ன, இட்டுங்கிறது ஆப்ஜெக்ட் இல்லையா, அது நின்றது அப்படிங்கிற மாதிரி. ஓகே, இல்லை he stood out, அவன் வெளியே இருந்தான், வெளியே நின்றான் அப்படிங்கிறது. அவுட்டுங்கிறது சொன்னா அவன் வெளியே நின்றான் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இங்க ஸ்டாண்ட் அண்ட் ஸ்டுட் பார்த்துருக்கோம். இதை வச்சு எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்ப்போம். ஸோ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன வேணும்? சப்ஜெக்ட் வேணும். ஸோ சப்ஜெக்ட்ல I, we, you, he, she, they அப்படிங்கிறது. இங்கே கூட நம்ம இட்டு வேணும்னா கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நமக்கு ஸ்டுட் இருக்கு இல்லையா, இட்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம சப்ஜெக்ட் எடுத்திருக்கோம். As per the rule of past பர்ஃபெக்டோட rule எடுக்கணும்னா நமக்கு யார் கொடுப்பாங்க? ஏவிங்கிறவங்க வருவாங்க. ஏவிங்கிறவங்க என்ன தராங்க? ஹேட் அப்படிங்கிறது தராங்க இல்லையா? ஸோ ஹேட் அப்படின்னு வரும்போது எக்ஸ்க்ளூசிவாக நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நெகட்டிவ் அப்படிங்கிறதுனால which gives into not. So நமக்கு சப்ஜெக்ட் ஏவி அண்ட் நெகட்டிவ் வந்துருச்சு. And after that V3. V3 stands for PP இல்லையா, பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அப்போ நமக்கு பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய நெகட்டிவ் ரூல் வந்து ஃப்ரேம் ஆயிடுச்சு. இதை வச்சு எப்படி எக்ஸாம்பிள்ஸ் எழுதலான்றதை பார்ப்போம். ஸோ எக்ஸாம்பிள்ஸ் என்ன எக்ஸாம்பிள் எழுதலாம்னா, நீங்கள் நேமும் எழுதலாம், இல்லை ஒரு ஆப்ஜெக்ட்டும் எடுக்கலாம், இல்லை வேற ஏதாவது இந்த மாதிரி சப்ஜெக்ட் நேம்ஸும் எடுக்கலாம். அப்போ என்ன அப்படின்னா, நான் வந்து ஷீ அப்படிங்கிறத கூட எடுக்கிறேன். She hadn't had int. So ஹேடன்ட்னு சொல்லலாம், வேற எப்படி சொல்லலாம்? ஹேட் நாட்னு சொல்லலாம் இல்லையா? ஹேடன்ட் அப்படின்னு எடுத்துட்டேன். பிபி என்னது? Stood. So she hadn't stood the campus. அதாவது சொல்ல ஸ்டுட் the campus சொல்லலாம், இல்லைன்னா என்ன stood out of the campus அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் என்ன சொல்றேன்? ஸ்டுட் the campus அப்படின்னு சொல்றேன். ஸோ கேம்பஸ் அப்படிங்கும் போது என்ன, ஒரு வளாகம் அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க இல்லையா? கேம்பஸ் அப்படிங்கும் போது என்னது? வளாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ ஷீ அவ என்ன பண்ணல, கேம்பஸ்ல நிக்கல. அப்ப எப்படி சொல்லலாம்? அவள் வளாகத்திற்குள்னு வருமா? வளாகம்ன்றால வளாகத்திற்குள் என்ன பண்ணல? ஸ்டுட் அண்ட் then not. அப்ப என்ன வரும்? ஸ்டுட்னா என்ன? நின்றது இல்லையா? அப்ப என்ன வரும்? நிற்கவில்லை. நாட்டுன்னு யூஸ் பண்றதால. ஸோ அப்போ அவள் வளாகத்திற்குள் நிற்கவில்லை அப்படிங்கிறது வருது. ஸோ கேம்பஸ்ல நிக்கல அப்படிங்கிறது. அப்ப she hadn't stood the campus கரெக்டா வந்துருச்சா? இதே போல நீங்க அந்த ஸ்டுட்டை வந்து நிறைய வேற ஏதாவது சொல்லலாம். அப்புறம் they hadn't stood out of the area, அவங்க அந்த ஏரியாக்குள்ளவே நிக்கல அப்படிங்கிறது. அதே போல என்ன சொல்லலாம்? You hadn't stood in the meeting. நீ இந்த மீட்டிங்லேயே நிக்கலையே, அப்ப நம்ம எப்படி சொல்றது அப்படிங்கிறது சொல்லலாம். அப்ப இந்த ஸ்டுட், ஸ்டாண்டுங்கிறது ஸ்டுட்டுங்கிறது என்ன? நிற்கது, நின்றது, நிற்கவில்லை அப்படிங்கிறது தான். அப்ப நிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஒரு பிசிக்கலா ஒருத்தவங்க நின்னுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ரெண்டாவது வந்து ஒரு போஸ்ட்ல இல்ல ஒரு காம்படிஷன்ல வந்து அவங்க கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறத கூட நிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இல்ல கலந்துக்கிறதுங்கிறதையும் சொல்லலாம். பட் ஆனா வந்து they stood in the meeting, அவங்க அந்த மீட்டிங்ல இருக்காங்க, நிக்கிறாங்க அவங்க அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அப்ப பொதுவான வார்த்தைகளையும் நம்ம என்ன சொல்லலாம், நம்ம நிற்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இங்க வந்து ஸ்டாண்டு, ஸ்டுட் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இந்த ஸ்டுட்டை வந்து நீங்க ஆப்ஜெக்ட்ல கூட சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? It stood, அதாவது it hadn't stood near the wall அப்படிங்கறத சொல்லலாம். அப்படின்னா என்ன? அது வந்து செவுத்துக்கிட்ட என்ன பண்ணல, நிக்கல. அப்ப ஏதோ ஒரு ஸ்டாண்டை நீங்க அங்க வச்சிருக்கீங்க, கீழே விழுந்துருச்சு. அப்ப என்ன சொல்றீங்க? It hadn't stood near the wall, அந்த வால் கிட்ட அது நிக்கவே இல்லை அப்படிங்கிறது. ஸோ அப்ப இட்டுங்கிறது எனி திங் டு பி object, அதை நீங்க என்ன வேணா டேரக்டாவே ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஸ்டாண்ட், இந்த ஸ்டுட்டுங்கிறத வச்சு உங்களுக்கு ரியல் டைம்ல நீங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு சென்டென்சஸை ஃப்ரேம் பண்ணுங்க. ஒரு 10 or 15 sentence கூட எழுதி பாருங்க. ஏன்னா நிறைய எழுதுறதுல தப்பு இல்லை. எவ்வளோக்கு எவ்வளோ சென்டென்சஸ் எழுதுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஃபாஸ்ட்டாகவே இங்கிலீஷ் பேச ஆரம்பிப்போம். அடுத்த கிளாஸ்ல அடுத்த வேர்ப் ஃபார்ம் அண்ட் அடுத்த ரூலோட உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. என்னடா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ விஷயம் இருக்கா, இத்தனை நாளா இதெல்லாம் கூட தெரியாம இருந்திருக்குமா அப்படின்னு நீங்க வியக்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஆக்சுவலா நம்ம ஸ்னீஸ் பண்றோம் இல்லையா, அதாவது தும்புறோம் இல்லையா, அந்த டைம்ல எல்லாருமே கண்ணை மூடிட்டு தான் தும்பணும், தும்புவாங்க. ஆனால் கண்ணை திறந்துட்டு தும்பவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம்னா நம்ம கண் இருக்கக்கூடிய வெயின்ஸ் எல்லாமே ரொம்ப சென்சிட்டிவான வெயின். இன்கேஸ் அந்த இடத்துல பிளட் கிளாட் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதிக அளவுல தும்பிக்கிட்டே இருக்கிறவங்களுடைய கண்ணை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரெட்டா இருக்கும். இது எப்பவுமே நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப ரேர் கேஸ்ல. எதுக்கும் நம்ம சேஃபாவே இருப்போம். உங்களை யாராவது கிட்னாப் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு உங்களை மிரட்டுவாங்க. அந்த டைம்ல உங்களால வாயே திறக்க முடியாது. ஆனா அந்த கிட்னாப்பர் பார்க்காத டைம்ல நீங்க இப்படி 5 விரல்ல கட்ட விரல மட்டும் உள்ள வச்சு இப்படி அமுக்குனீங்கன்னா அது யூனிவர்சல்லையே கிட்னாப்புக்கான ஒரு சைன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஏதாவது ஒரு போலீஸ் கிட்ட இப்படி நீங்க சைன் பண்ண உடனே நீங்க ஏதோ ஒரு ட்ரபிள் இருப்பீங்க அப்படின்றத புரிஞ்சுப்பாங்க. நம்ம போலீஸ்க்குலாம் தெரியுமா அப்படின்னு நினைக்காதீங்க, இது யூனிவர்சலாவே கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. காயம் ஆன உடனே கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஒரு பிளாக் கலர்ல லேயர் ஃபார்ம் ஆகும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அது தெரிஞ்சோ தெரியாமலோ பிச்சிடுவாங்க. ஆனா அப்படி பிக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ரீசன் என்னன்னா அந்த லேயர் தான் உங்களுக்கு புதுசா ஸ்கின் வர வைக்கிறதுக்காக ஒரு மேல் கோட் அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல ரொம்ப நேரம் ஆகும் சத ஃபார்மேஷன் நடக்கிறதுக்கு. அது இல்லாமல் தழும்பாகவும் வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறமா காயப்பட்டுச்சு அப்படின்னா டெஃபினட்டாக இந்த தப்பை பண்ணிடாதீங்க. தூங்குறதுல நிறைய பொசிஷன்ஸ் இருக்குது. ஆனால் அதில் பர்ஃபெக்டான பொசிஷன் எது அப்படின்னு கேட்டால் லெஃப்ட் சைடில் நீங்கள் உங்கள் தலையை வச்சு திரும்பி படுக்கிறதா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய அமிலம் ஆசிட்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த லெஃப்ட் சைடில் தான் தங்கியிருக்கும். நீங்கள் ரைட் சைடில் படுக்கும்போது அதெல்லாம் இந்த பக்கம் வர ஆரம்பிக்கும். அதே நைட் டைமில் நீங்கள் ஏதாவது சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா அதனால தான் உங்களுக்கு அசிடிட்டி ஃபார்மேஷன் நடக்குதான். அதனால எப்போ நீங்கள் தூங்குறதா இருந்தாலும் பர்ஃபெக்டான பொசிஷன் லெஃப்ட் சைடு தானே சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நிறைய பேர் தூங்கும்போது பார்த்துருந்தீங்கன்னா அரை தூக்கத்திலேயே கண்ணை அப்படி ஆஃபாக வச்சு திறந்து தூங்குவாங்க இல்லையா. ஒரு சில பேருக்கு தூக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லாத மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அரை தூக்கத்திலே இருப்பாங்க. அந்த டைமில் யாராவது இருந்தாங்கன்னா டப்புன்னு அவங்கள எழுப்பிட்டுருங்க. ஏன்னா அது நீங்கள் பண்ணுறது நல்லது. என்ன ரீசன்னா, ஒருவேளை அவங்க இப்படி அரை தூக்கத்தில் கண்ணை அரைவாசி திறந்து வச்சிருந்தாங்க அப்படின்னா அதனால அவங்க கண்ணு ட்ரை ஆகி அவங்களுக்கு நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. ஸோ யாராச்சும் அப்படி இருந்தாங்கன்னா டெஃபினட்டாக எழுப்பி அவங்களுக்கு சொல்லுங்க. ரொம்ப நாள் பட்னி இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் அதிகமான ஃபுட்டை கொடுத்துடவே கூடாது. நிறைய தூரம் ஓடி இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் நம்ம உடனே தண்ணி கொடுத்துடக்கூடாது. ஏன்னா நிறைய தூரம் ஓடி இருக்கிறவங்க ரொம்ப இழப்படுத்திட்டே இருப்பாங்க, அதாவது கெஸ் வாங்கிட்டே இருப்பாங்க. அந்த டைம்ல அவங்களுடைய பிரீதிங் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். தண்ணி குடிக்கும் போது அது எங்கேயாவது போய் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லை, ரொம்ப பசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஆசிட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருந்திருக்கும். அந்த டைம்ல நீங்கள் சாப்பாடு கொடுக்கும்போது சட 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 சடன்னு எல்லாமே ஃபாஸ்ட்டாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால அவங்களுடைய உயிருக்கே ஆபத்து வர வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. நமக்கெல்லாம் தெரிஞ்ச மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டேஸ் தவிர நிறைய நாட்கள் பத்தின நிறைய விஷயங்கள் நமக்கு இது வரைக்கும் தெரியாம இருந்திருக்கு. அதெல்லாம் தான் இந்த செக்மெண்ட்ல நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் 2ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் 2ல என்ன அப்படின்னா, இந்திய தேசிய கொடியை வடிவமைத்த பிங்களி வெங்கையா அவர்களுடைய பிறந்த தினம். 1876ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் நாள் பிறந்தார். நம்முடைய இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தது மட்டுமல்லாமல் காந்தியடிகளுடைய தீவிர ஆதரவாளராக இருந்தார் பிங்களி வெங்கையா அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலவியல்ல வந்து பட்டம் பெற்றவருங்க. அது மட்டுமல்ல, ஆந்திராவில் வந்து வைரம் சுரங்கம் தோண்டுதலில் வந்து மிகச் சிறப்பாக பேசப்பட்டவர் பிங்களி வெங்கையா அவர்கள். இதனால் இவர் வைரம் வெங்கையா என்றும் அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். இவர் வந்து முதல் இந்திய தேசிய காங்கிரசிற்காகத்தான் முதல்ல தேசிய கொடியை வந்து உருவாக்குறதுக்கான செயல் திட்டம் வந்து வடிவமைக்கப்பட்டதுங்க. அதன் பிறகு காந்தியடிகளுடைய அறிவுறுத்தலின் படியில் தான் பிங்களி வெங்கையா அவர்கள் தேசிய கொடியை வடிவமைக்க வந்து ஆரம்பித்தார். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கொடி நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த அசோக சக்கரம் வந்து பின்னாலில் தான் வந்து வைக்கப்பட்டது. அதற்கு முன் வந்து அந்த ராட்டை சின்னம் வந்து இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நம்முடைய தேசிய கொடியை வந்து பருத்தி துணிகளால் வந்து தான் வந்து கையில் தைக்க வேண்டும் என்பது அப்போது வந்து முன்மொழியப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வேறுடைய துணிகளை வந்து நாம் வந்து இந்திய தேசிய கொடிக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது என்பது அனைவரும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாகும்.
இந்த பிங்களி வெங்கையா இப்படி வந்து புகழ்பெற்ற பிங்களி வெங்கையா அவர்கள் வந்து வறுமையில் வாடினார். இவரை யாரும் கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்கதுங்க. 2011ஆம் ஆண்டு வந்து இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்று முன்மொழியப்பட்டது. ஆனால் அந்த முன்மொழிவுகள் இன்னும் அப்படியே இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் பிறகு இந்த ஆகஸ்ட் 2ல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஹிட்லர் ஜெர்மானிய அரசு தலைவரானார். இந்த ஆகஸ்ட் 2ஆம் ஆண்டு 1934ஆம் ஆண்டு ஹிட்லர் வந்து அரசு தலைவரானாருங்க. ஹிட்லர், அடால்ஃப் ஹிட்லர். அடால்ஃப்னா என்ன தெரியுமா அப்படின்னா, அடால்ஃப் என்பது நோபல்டி, உயர் குணமுள்ள பிளஸ் ஹூல்ஃப், நரியோடைய அந்த சத்தம் சொல்றோம் இல்லையா, நரின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த பெயர் தான் அடால்ஃபுங்க. இவரை எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அடி அடி அப்படிங்கிறதா நெருங்கிய உறவினர்கள் எல்லாருமே வந்து ஹிட்லரை வந்து கூப்பிடுவாங்களாங்க. ஹிட்லர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஒரு கொடூரமான மனுஷனாக தான் நம்ம ஹிட்லரை வந்து பார்த்துருப்போம். ஆனால் இவருடைய ஆரம்ப காலகட்டம் எப்படி இருந்து தெரியுமாங்க? மிகவும் வறுமையில் கஷ்டப்பட்டார் நம்முடைய அடால்ஃப் ஹிட்லர் அவர்கள். அவருடைய அம்மாவினுடைய அந்த ஆதரவற்ற அந்த உதவித்தொகைக்கான அந்த உதவித்தொகை தான் அவங்களுக்கு வருமானமே. அதை வைத்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து அவர் ஓட்டி கொண்டிருந்தாருங்க. ஒரு நாடோடியாக திரிந்து கொண்டிருந்தார் ஹிட்லர் அவர்கள். 1909ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா மார்பக புற்றுநோயால் வந்து இறந்து விடுறாங்கங்க. அதன் பிறகு என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த தன்னோட தங்கையோடு வந்து அந்த அவங்க அம்மாவினுடைய அந்த ஆதரவற்ற உதவித்தொகை வந்துச்சு இல்லைங்களா, அதை வைத்து தான் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து அவர் நடத்தி கொண்டாருந்தாருங்க. எப்போ வந்து இவர் மிக பிரபலமாக அறியப்பட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1914ஆம் ஆண்டு வைஃப்ரஸ் படுகொலை, அதாவது கிட்டத்தட்ட 30,000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளை வந்து அடால்ஃப் ஹிட்லர் அவர்கள் தன்னுடைய 9 காலாட்படைகளுடன் சேர்ந்து கொன்று முடித்தாருங்க. இதனால் பயங்கரமாக ஹிட்லர் வந்து அப்போது விமர்சிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி கொடூரமாக அதிகாரம், ஆட்சி அதிகாரத்தோடு இருந்த ஹிட்லர் அவர்களுடைய அரசு தலைவரான தினம்தான் இந்த ஆகஸ்ட் 2ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.